ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் FMCG Expo and Food Bazaar 2025. நாள் டிசம்பர் 26, 27 மற்றும் 28 தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அண்ணாமலையார் கோவிலில் பணம் பெற்றுக்கொண்டு பக்தர்களை அழைத்துச் செல்லும் இடைத்தரகர்களை தடுக்காமல் கோவில் நிர்வாகம் வேடிக்கை பார்ப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அண்ணாமலையார் கோவிலில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட வெளி மாநில பக்தர்கள் மிக நீண்ட வரிசையில் பல மணி நேரமாக காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். வெளி மாநிலங்களில் இருந்து வரும் பக்தர்களிடமிருந்து 1000, 2000 ரூபாய் என பணம் பெற்றுக்கொண்டு அவர்களை இடைத்தரகர்கள் குறுக்கு வழியில் அண்ணாமலையார் கோவிலில் தரிசனத்திற்கு அழைத்துச் செல்கின்றனர். இதுகுறித்து பல முறை செய்திகள் வெளியாகியும் இதுவரை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் இடைத்தரகர்களின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தாமல் வேடிக்கை பார்த்து வருகிறது. இந்நிலையில் குறுக்கு வழியில் வெளி மாநில பக்தர்களிடமிருந்து இடைத்தரகர் ஒருவர் பணம் பெற்றுக்கொண்டு அவர்களை அண்ணாமலையார் கோவிலுக்கு அழைத்துச் செல்லும் காட்சி வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து இடைத்தரகர்களின் ஆதிக்கத்தை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.